கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G. Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 25. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். என்னுடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, கடன் பிரச்சனை, சமாதான குறைவு, மன நிம்மதி இல்லை என்று பல பிரச்சனைகளோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்போதுமே கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருப்பது தேவ சித்தம் இல்லை. உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற கர்த்தர் இருக்கிறார். அவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை செழிப்பாகும். குடும்ப உறவுகள், கையின் பிரயாசம், மன நிம்மதி எல்லாமே செழிப்பாகும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கும். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, உன் வாழ்க்கை செழிப்பாகும். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.